ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா படுகளம், அதாவது அண்ணன்மார் சாமிகள் போருக்கு சென்று மாண்ட இடத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க நண்பா பார்க்கலாம். இதுதான் நண்பா படுகளம் கோவில்.
எல்லோரும் கோவிலை பார்த்தீங்களா? அங்கேருந்து வடக்க காட்டுக்குள்ளார நடந்து போனோம்னா இங்கே இந்த கோயிலேருந்து மாயவர் அம்பு போட்டு வன்னி மரத்து வேரில் தண்ணி வந்த இடத்த பார்க்கலாம். வாங்க போகலாம். இங்கு தான் நண்பர்களே மாயவர் அம்பு போட்டு வன்னி மரத்து வேரில் தண்ணி வந்த இடம். இதுலேருந்து உள்ளார வந்தோம்னா ஏழு கன்னிமார்களும் தாய் பெரிய காண்டியும் இருப்பாங்க நண்பர்களே. இதுலேருந்து நேராக மலைப்பாதை ஏறினோம்னா நம்ம தாய் பெரியக்காவோட தவசு கம்பம் பார்க்கலாம் நண்பர்களே. வாங்க போகலாம். இதுதான் நண்பர்களே தாய் பெரிய காண்டியம்மன் உட்காந்து தவம் இருந்த தவசு கம்பம்.